ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் 22ஆம் தேதி மகாநதி சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குமரன் வந்து ஒரு வழியாக ஷூட்டிங்க்கு வந்து கிளம்பிட்டாங்க. இப்போ நம்ம கங்கா என்ன தெரியுங்களா பண்ணுறாங்க, ட்ரெஸ் எல்லாம் இந்த ட்ரெஸ் கொண்டு போங்க அந்த ட்ரெஸ் கொண்டு போங்கன்னு அவங்களே வந்து எடுத்து வைக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு அரை மனசாக தான் இருக்குது. அப்போ நர்மதா வந்து கேட்குறாங்க, ஏமாமா நாங்களும் ஷூட்டிங் பார்க்கலாமா அப்படின்னு கேட்க உடனே வந்து சரி எல்லாரும் வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. இந்த யமுனா வந்து வழக்கம் போல் வந்து இல்லாத அல்ஷாட்டியை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் வந்து வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்பயும் யமுனா வந்து அசைறதே இல்லை, நான் வரல, ஏன் நான் வீட்டில் தனியாக இருக்க மாட்டேனா, நீங்களாம் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடமா அந்த பொண்ணு ஷூட்டிங் பார்க்க கிளம்பவே இல்லைங்க. காவேரி வந்து ஆஃபீஸில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. காவேரியை பார்க்கும் போதெல்லாம் யமுனா ஏன் தான் அப்படி முறைக்கிறாங்கன்னே தெரியல. அவங்கள பார்த்தா நம்மளுக்கு தான் வந்து பயங்கரமாக கடுப்பாகுது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஷூட்டிங் பார்க்குறதுக்கு இவங்க எல்லாம் கிளம்பியாச்சு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து காவேரிட்ட வந்து பேசுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. ஆனால் காவேரி வந்து சரியாக முகம் கொடுத்தே பேசாமல் இப்போ என்னன்னா பாஸ்ன்னு வேற கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து விஜய்க்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. முதல்ல நீ என்னோட கேபின்க்கு வா, அதான் நான் பாஸாக சொல்கிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. வந்து காவேரி வந்து உட்கார சொல்கிறாரு. சரி சொல்லு, இப்போ பாஸ் எது கேட்டாலும் நீ சொல்லி தானே ஆகணும், அப்போ வந்து இப்போ என்ன பிரச்சனைன்னு இப்போ நீ சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் கான்ட்ராக்டில் வந்து எந்த லிமிட்டோட இருக்கணும்னு இருக்கோ அந்த லிமிட்டோட தானே நான் வந்து நடந்துட்டு இருக்கேன், அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க, கான்ட்ராக்ட் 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 இதை பற்றி பேசாதன்னு எவ்வளோ தூரம் சொல்கிறது அப்படின்ட்டு விஜய் வந்து திட்டுறாங்க. திட்டிட்டு நீ சொல்லி இப்போ என்ன பிரச்சனைன்னு சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது காவேரி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி யமுனா வந்து ஒரு பையனை வந்து லவ் பண்ணுறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, அதுக்கும் இப்படின்னு இருக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னதும் இல்லை, ஆனால் அந்த பையன் வந்து யமுனாவை லவ் பண்ணல, நான் எப்படியாவது அந்த பையனை வந்து அவளோட சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணியிருக்கேன், அதனால தான் நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, அதனால தான் நீ இப்படி வந்திருக்கியா, அதுக்காக இவ்வளோ டல்லாவாக இருந்துட்டு இருப்ப, சரி அந்த பையன் யாரு சொல்ல, நான் வேணா பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு நீங்கள் ஏன் பேச மாட்டீங்க, அந்த அந்த பையனுக்கு அந்த நம்பிக்கையை கொடுத்து வச்சிருக்கிறதே நீங்கள் தானே அப்படின்ற மாதிரி காவேரி வந்து மனசுக்குள்ளாரையே வந்து நினச்சிக்கிறாங்க. நிவின் கிட்ட வந்து அந்த மாதிரிலாம் பேசிட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வேற சொல்கிறீங்களா அப்படின்றதும் அப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்க விஜய், விருப்பம் இல்லாத ஒருத்தரை வந்து எப்படி கம்பல் பண்ண முடியும், அவர் வந்து யாரை வந்து விரும்புகிறாரோ அவரை தானே வந்து அவர் கல்யாணம் பண்ணிப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா காவேரி வந்து சொல்கிறாங்க அந்த பையன் வேற ஒரு பொண்ணு லவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறதுனால இவர் வந்து அவர் விருப்பம் என்னவோ அதை தானே வந்து இது பண்ண முடியும், அதை மீறி நம்ம என்ன கம்பல் பண்ணி எப்படி ஒரு விஷயத்தை வந்து செய்ய வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி விஜய் வந்து சொல்கிறாங்க. நிவினுக்கு அந்த நம்பிக்கையை தானே நீங்கள் வந்து கொடுத்து வச்சிருக்கீங்க, அதனால தானே அவன் அந்த மாதிரிலாம் வந்து பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு நீங்கள் கேட்டதுக்கு பதில் கிடைச்சிருச்சா, நான் கிளம்புறேன், எனக்கு வந்து வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போயிடுறாங்க. இல்லை இந்த ஆர்வக்கோளாறு வந்து இன்னும் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து மறைக்குது, அந்த பையன் முதல்ல யாருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாரு. அங்கே ஷூட்டிங் போகிறாங்க இல்லையா, அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குமரனுக்கு வந்து மேக்கப் வந்து போட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து நம்ம கங்கா நல்லா தான் ரசிச்சுட்டு இருக்காங்க. அப்போது அன்னைக்கு வந்து ஒரு கோ ஆர்டிஸ்ட் நடிச்சாங்க இல்லையா, அவங்க வந்து குமரனை பார்த்துட்டு, ஏய் மறுபடியும் நீங்கள் வந்திருக்கீங்க, டைரக்டர் வந்து சொன்னார் இந்த கேரக்டர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு, இது வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, நீங்கள் இதை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து கை கொடுத்துலாம் பேசிட்டு தோலெல்லாம் தட்டி கொடுத்து போகுது.
அதை பார்த்ததும் கங்காக்கு வந்து அப்படியே பத்திக்கிட்டு வருது. அப்புறம் அந்த பாட்டி வேற சொல்கிறாங்க, என்ன இவ வந்து இந்த மாதிரி தொட்டு தொட்டு பேசுகிறா அப்படின்னதும் உடனே வந்து சாரதா சொல்கிறாங்க, அத்தை இதில் தப்பாக என்னத்த இருக்குது, அவ அந்த பொண்ணு வந்து கை கொடுத்துட்டு தானே பேசிட்டு போகுது, நீ ஏன்டி இப்படி முறைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்க அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிடுறாங்க. ஆனால் கங்கா முறைக்கிறத குமரன் வந்து பார்த்துட்டாரு. பார்த்துட்டு ஐயோ இது என்ன வம்பு மேலே வம்பா இருக்குது அப்படின்ற மாதிரி அவருக்கு இருக்குது. இருந்தாலும் அவருக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது. கங்கா வந்து இந்த மாதிரி இவர் மேலே பிரியமாக இருக்கிறது வந்து குமரனுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதோட வந்து தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிவின் வந்து விஜயை பார்க்கறதுக்காக ஆஃபீஸ்க்கு வந்து வராங்க. விஜயை பார்க்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து என்ன சொல்லிடுறாரு, இப்போ நான் யாரையும் பார்க்க விரும்பல அப்படின்னு சொல்லிடுறாங்க. நிவினை வந்து ஆஃபீஸில் பார்த்ததுமே காவேரி வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுறாங்க. மறுபடியும் இங்கே எதுக்கு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ட்விஸ்டோட வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. காவேரி பாதி விஷயத்தை தான் விஜய்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அந்த பையன் நிவின் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா விஜயோட ரியாக்ஷன் வந்து எப்படி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் வெண்ணிலாவை வேற பார்த்துட்டாங்க இந்த ராகினி கோஷ்டி, அவங்க வேற வெண்ணிலாவை தேடிட்டு இருக்காங்க. ஒருவேளை வெண்ணிலா அவங்க கையில் அகப்பட்டுட்டா கண்டிப்பாக விஜய் முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க. ஸோ என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.